தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளை நம்ம சந்திக்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை செய்தார். எத்தனையோ பேருக்கு கிடைக்காத நாள் நம்ம சந்திக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்தாரு. அதுக்காக நம்ம கர்த்தரை நம்ம துதிப்போம். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் மத்தேயு 28:20 வசனம் உங்களிடத்துல வாசிக்கிறேன். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோட கூட இருக்கிறேன் என்றார். ஆமென். நான் உங்களுக்கு சொல்றேன், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோட கூட இருக்கிறேன் என்றார். இயேசு உங்களை பார்த்து சொல்றாரு, உலகத்தின் முடிவு பரியந்தமும் உலகம் முடிகிற வரையும் நான் உங்களோட இருப்பேன் அப்படிங்கிறாரு. எப்படி உலகம் முடிவு வரையும்? நம்ம இந்த உலகத்துல வந்து 100 வயசு இருக்கிறோம், அதுக்கு மேல எப்படி எல்லாம் சொல்றாங்க, வயசு எல்லாம் சொல்றாங்க, அது எப்படின்னு தெரியல. நம்ம வந்து பாக்குறது ஒரு 100 வயசு. இப்ப எங்க சர்ச்சுக்கு ஒரு ஆயா வராங்க, ஒரு பாட்டி 95 வயசுங்கிறாங்க. ஆனா அவங்களே ஆக்குறாங்க, அவங்களே சமைக்கிறாங்க. சர்ச்சைக்கு வர்றதுனால அவங்க சொல்றாங்க, நான் வந்து சர்ச்சைக்கு வர்றதுனால நான் உயிரோட இருக்கிறேன், ஏசப்பா என்னோட இருக்காரு, நானே வந்து தண்ணி எடுக்கிறேன், நானே விறகு கொடுக்கிறேன், நானே ஆக்குறேன், நானே சாப்பிட்றேன். பிள்ளைங்களா இருக்கிறாங்க, பிரயோசனம் இல்லை, அவங்களே ஆக்கி அவங்களே சாப்பிட்றாங்க, ஏசப்பா என்னோட இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இப்படிலாம் வந்து ஒரு 90 வயசு 100 வயசுலாம் இருக்கலாம். ஆண்டவரை விசுவாசிக்கிறதுனால ஆண்டவர் கூட இருக்கிறாங்க அவங்க நம்புறாங்க. இப்ப உலகம் நம்ம வந்து என்ன செய்யுது, கைவிட்டுறாங்க. பாருங்க, அந்த ஆயாவுக்கு வந்து அந்த பாட்டிக்கு வந்து பிள்ளைங்க இருக்கிறாங்க, பேர பிள்ளைங்க இருக்கிறாங்க, எல்லாரும் நல்லா வசதியான ஆள்களா இருக்கிறாங்க. ஆனா இவங்களே ஆக்கி இவங்களே சாப்பிட்றாங்க, நம்மளால முடியாது. இப்ப அப்படிலாம் இருக்கு பாருங்க. இப்ப என்ன சொன்னா ஆண்டவர் தான் நம்ம கூட இருக்காரு. இந்த பாட்டி என்ன சொல்ற, ஏசப்பா என்னோட இருக்காரு, எனக்கு யாரும் இல்ல, எனக்கு எந்த பிள்ளையும் இல்ல, ஏசப்பா தான் என்னோட இருக்காருன்னு அந்த பாட்டி சொல்றாங்க. இதே போல பாருங்க, வந்து உலகத்துல வந்து ஆசா பாசங்கள், சொந்தக்காரவங்க பந்தக்காரவங்க வந்து சொத்து சுகம் வீடு ஆஸ்தி எல்லாமே ஒரு நாள் போயிடும். ஆனா கடைசி வரை இருக்கிறது ஏசப்பா மட்டும்தான் இருப்பார். ஏசப்பா மட்டும்தான் உங்களோட இருப்பார். நீங்க அவரை புரிந்து கொண்டீங்கன்னா, அவரை வந்து நல்லா புரிந்து கொண்டு, ஆண்டவரே நீங்க தான் எனக்கு, நீங்க எனக்கு போதும்னு சொல்லி சொன்னா அவர் உங்களோடவே இருப்பார். உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு எந்த நேரத்துல என்ன சூழ்நிலைமையோ எல்லாவற்றுக்கும் அவரே போதுமானவராக அவரே உங்களோட இருப்பார். உங்களுடைய ஆயுள் காலம் முடிகிற வரையும் அவர் உங்களோட இருப்பார். உலகத்து முடிவரையும் நீங்க இருந்தாலும் சரி, ஏசப்பா உங்களோட இருப்பார். நீங்க அவரை புரிந்து கொள்ளணும், அவரை புரிந்து கொள்ளணும், அவர் யாருங்கிறத புரிந்து கொள்ளணும். நான் வந்து உலகம் வந்து பாருங்க, உலகத்தின் முடிவு பரியந்த சகல நாட்களும் உங்களோட கூட இருக்கிறேன் அப்படின்னு இந்த பாட்டி சொல்றது போல, பாட்டி இப்போ அவங்க வந்து அவங்க சாட்சி நிலமுன்னா சரி, எனக்கு யாருமே இல்லை, ஏசப்பா தான் என்னோட இருக்காரு, எனக்கு யாருமே இல்லை, ஏசப்பா தான் என்னோட இருக்காரு, நானே ஆக்குறேன், நானே சாப்பிட்றேன், நானே எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அவங்க நடக்கிறாங்க, நடந்தா வருவாங்க, நடந்தா போறாங்க, இப்படிலாம் இருக்கிறாங்க. ஏசப்பா கூட இருந்தா எல்லாவற்றையும் செய்ய முடியும். ஆண்டவர் பலன் தருவார், உங்களை தைரியப்படுத்துவார். நான் உன்னோட இருக்கிறேன், பயப்படாதேன்னு சொல்லி உங்களை தைரியப்படுத்துவார். ஆண்டவர் கூட இருக்கிறதுக்கு நீங்க அவரை ஏசப்பா நீ என்னோட இருக்குன்னு சொல்லி ஒப்பு கொடுங்க, அவரை புரிந்து கொள்ளுங்க. அவர் வந்து என்னோட இருக்கும்படி எனக்கு உதவி செய்ய ஆண்டவரே, நீங்க என்னோடவே இருந்தா போதும் ஆண்டவரே, எனக்கு எதுவும் எனக்கு வேண்டாம் ஆண்டவரே நீங்க சொல்லி பாருங்க. அவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் தந்து அவர் உங்களோட இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். இதனால உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கு நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை கேட்ட எல்லாரையும் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் ஆண்டவரே சுகம்பலம் ஆரோக்கியத்தை கொடுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்கள் நான் உங்களோட இருப்பேன்னு சொன்னது போல ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உங்க பிள்ளைகளோட நீங்க இருந்து ஆண்டவரே ஏசப்பா உங்க பிள்ளைகளை வழி நடத்துங்க ஐயா. இதை பார்க்குற எல்லாருக்கும் நல்ல சுகம்பலம் ஆரோக்கியத்தை கொடுங்க. இதனால பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பெரியவர்களை ஆசீர்வதிங்க, திருமண நாளை சந்திக்கிறவர்களை தேவன் ஆசீர்வதிங்க ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரப்பா. அப்பா கடை வியாபாரிகள் எல்லாம் தேவன் ஆசீர்வதிங்க ஏசப்பா. விவசாயிகளை தேவன் ஆசீர்வதிங்க. விவசாயிகள் பாதிக்கப்படாதபடி நீங்க காத்துக்கொள்ளுங்கப்பா. மீனவர்களை ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். உங்க பிள்ளைகள் கூட இருந்து ஒவ்வொருத்தரும் நீங்க வழி நடத்துங்க ஏசப்பா. அதனால ஆண்டவரே இந்த மழைநாள் ஆண்டவர் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. பல மாவட்டங்கள் ஆண்டவர் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே முகாம் பாதிக்கப்பட்ட நிலையில இருக்கிறது அப்பா. ஏசப்பா நீங்க உதவி செய்யுங்க அப்பா. ஆண்டவரே இப்படிப்பட்ட ஆண்டவரே உயிர் சேதங்களை ஆண்டவரே பொருளாதார சேதங்களை உண்டு பண்ற ஆண்டவரே அழிவுள்ள மழை எங்களுக்கு வேண்டாம் தகப்பனே. ஏசப்பா ஆசீர்வாதமான மழை எங்களுக்கு தேவைப்பட்ட நேரங்களில் மழை பெஞ்சா போதும் அப்பா. ஏசப்பா உங்க ஸ்தோத்திரம். பாதிக்கப்பட்ட ஜனங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க அப்பா. ஆண்டவரே மனித தேவைகளை கொடுத்து ஆண்டவரே பொருள் தேவைகளை கொடுத்து நீங்க வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்த நல்ல பிதாவே.